வழக்கம் போல் தலைவரோட ஸ்பீச் வந்து அரங்கமே அதிர்ற அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது தலைவருக்கு கைவந்த கலை. அதுவும் மேடை பேச்சுகளில் தலைவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு தான் சொல்லணும். வேள்பாரி வெற்றி விழாவில் தலைவர் பேச ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதாவது இந்த விழாவுக்கு வந்து நிறைய படித்தவங்கெல்லாம் வந்திருக்காங்க. கோபிநாத்தை கூப்பிட்ருக்காங்கன்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பேச்சாளர், அவரை பற்றி சொல்ல தேவையில்லை. ரோகிணியை கூப்பிட்ருக்காங்கன்னா அவங்க ஒரு அறிவாளி, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு சமூக சிந்தனையாளர். சங்கர் வந்து இந்த படத்தை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு, அதனால் அவரை கூப்பிட்ருக்காங்க. சு வெங்கடேசன் வந்து எழுத்தாளர், இந்த புக்கை எழுதினவர், அதனால் அவரும் வந்திருக்காரு. பட் ஹீரோவை கூப்பிடணும் அப்படின்னா என்ன எதுக்கு கூப்பிட்ருக்காங்க? படித்தவர், ஒரு மிகப்பெரிய ஆள், நம்ம சிவகுமாரை கூப்பிட்ருக்கலாம்ல. மகாபாரதத்தை அவ்வளோ மணி நேரம் அவர் வந்து கண்டினியூஸாக பேசி என்னம்மா ஒரு பேச்சாளர், அவரை கூப்பிட்ருக்கலாம். அப்படி இல்லையா நம்ம கமல்ஹாசன், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அறிவாளி, அவருக்கு தெரியாத விஷயமா அதிகமாக படித்தவர், அவரை கூப்பிட்ருக்கலாம். ஆனால் எழுபத்தஞ்சி வயசில் சும்மா கூலிங் கிளாஸை போட்டுட்டு ஸ்லோ மோஷனில் நடந்து வந்துட்டுருக்கிற இனியை கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி தலைவர் வந்து அரங்கத்தையே பயங்கரமாக அதிர வச்சுருக்காங்க. தலைவர் பேசின விஷயங்கள்லாம் நகைச்சுவையாக இருந்தாலும் கூட அது மிகப்பெரிய அளவில் சிந்திக்க வைக்கிற ஒரு விஷயமாகவும் இருக்குது. தலைவர் வந்ததுனால தான் இந்த விழாவே ஒரு மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்குது. ஆனால் தலைவர் எதையுமே அவர் வந்து ஒரு சிறந்தவர், நான் தான் உயரம் அப்படின்லாம் தலைவர் என்றைக்குமே சொல்கிறது கிடையாது. எந்த மேடைக்கு போனாலும் தன்னை எந்த அளவுக்கு தாழ்த்த முடியுமோ அந்த அளவுக்கு அவர் தாழ்த்தி பேசுகிறாரு. அதாவது தன்னை ஒருவர் தாழ்த்தி பேசும்போது தான் அவங்க மற்றவங்க மத்தியில் உயர்ந்து நிற்பாங்க. தலைவர் விஷயத்தில் அது வந்து மிக கரெக்டாக பொருந்தது.